திருவள்ளூர் அருகே மேய்ச்சலுக்காக செல்லும் மாடுகளை மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்யும் சம்பவம் மாடு வளர்ப்பவர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் அம்பேத்கர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரகு என்பவரின் மனைவி. இவர் 4 கறவை பசு மாடுகளை வைத்து குடும்பம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சரளா தனக்கு சொந்தமான 4 மாடுகளை மேய்ச்சலுக்காக அவிழ்த்து விட்டுள்ளார். அப்போது மேய்ச்சலுக்காக சென்ற 4 பசு மாடுகளில் 3 பசுமாடுகள் மட்டும் வீட்டிற்கு வந்துள்ளது. ஒரு பசுமாடு மட்டும் காணாமல் போனது. இதனை அடுத்து கடந்த ஒரு வார காலமாக சரளா மற்றும் அவரது குடும்பத்தினர் சுற்றுவட்டார பகுதிகளில் தேடி வந்தும் மாடு கிடைக்கப்படாததால் புல்லரம்பாக்கம் அருகே உள்ள சிறுவானூர் கண்டிகை பகுதியில் உள்ள முட்புதரில் பசுமாடு ஒன்று இறந்த அழுகிய நிலையில் இருந்ததாக கிடைத்த தகவலை அடுத்து சரளா மற்றும் அவரது குடும்பத்தினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று அங்கு பார்த்தபோது பசுமாட்டின் கழுத்து மற்றும் கால், வாய் உள்ளிட்ட பகுதிகளில் வெட்டி காயங்களுடன் இறந்து கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் சரளா மற்றும் குடும்பத்தினர் கதறி அழுதது காண்போரை கண்கலங்க செய்தது. 15 ஆண்டுகளாக குடும்பத்தில் ஒருவராக வளர்த்து வந்த மாடு வெட்டி படுகொலை செய்ததைக் கண்டு குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு அழுதனர். மனிதர்கள் அடக்கம் செய்வது போன்று மாட்டையும் குடும்பத்தினர் அடக்கம் செய்தனர். இதனையடுத்து சரளாவின் மகன் கவியரசு என்பவர் அளித்த புகாரின் பேரில் புல்லரம்பாக்கம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கால்நடை மருத்துவர்களை வரவழைக்கப்பட்டு பின்னர் பரிசோதனைக்காக இறந்த மாட்டின் பாகங்களை எடுத்து சென்றனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கவியரசு தெரிவிக்கையில், அதே பகுதியை சார்ந்த இளங்கோவன், சந்தோஷ்குமார் மற்றும் சிறுவானூர் கண்டி பகுதியைச் சேர்ந்த கோபால் செட்டியார் ஆகியோர் தனது மாட்டை கழுத்து பகுதியில் கத்தியால் வெட்டி கொன்றதாக புல்லரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து விலங்குகள் வதை சட்டத்தின் கீழ் காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக அப்பகுதியில் மாடுகள் வெட்டப்பட்டு வருவதால் மாடு வளர்ப்பவர்கள் மத்தியில் அச்சத்தில் ஆழ்ந்து வருகின்றனர்.
தம்பி, தம்பி, ஓரடா, கொஞ்சம் தம்பி.
பப்ளி, இப்போ ஊத்து, ஊத்து, கை பிடிக்க எல்லாமே ஊத்துங்க.
இதுதான் இன்னைக்கு நியூஸ்.
பசங்க ஊத்துட்டு 40.